அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இன்று அதிகாலை விலை நிலவரங்களை பார்ப்போம். கலிகிரி தக்காளி மார்க்கெட்டின் விலை எடுத்துக்கொண்டால் இருநூற்றி ஐம்பது முதல் நானூறு ரூபாயும், இரண்டாவது ரகமும் நானூறுக்கு மேல் நானூற்றி எண்பது ஐநூறு ரூபாய் வரை முதல் தரமான தக்காளியும் விற்றுள்ளது. அதற்கு அடுத்தாற்போல் கலக்கடா மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் இங்கு சற்று விலை மிக அதிகமாகவே காணப்படுகிறது. இரண்டாவது ரகம் தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி ஐம்பது ரூபாயும், முதல் தரமான தக்காளி நானூற்றி ஐம்பதுக்கு மேல் அறுநூற்றி ஐம்பது எழுநூறு கூட டாப் சென்றுள்ளது என்பதையும் அறியவும். அதற்கடுத்தாற்போல் அனந்தபூர் தக்காளி எடுத்துக்கொண்டால் இருநூறு முதல் முந்நூற்றி ஐம்பது இரண்டாவது ரகமும், முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் ஐநூறு ரூபாய் முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் ஐநூற்றி முப்பது ரூபாயும் சென்றுள்ளது. இது கலிகிரி, கலக்கடா, அனந்தபூர் அனைத்தும் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேடு என்பதை நினைவு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.